முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மீண்டும் மிக முக்கியமாக முப்பது ஆண்டுகளுக்கு பின் உருவாக இருக்கும் யோகத்தால் தற்பொழுது மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு உச்சத்தை தொட இருக்கின்றனர். இதனால் இவர்களது வாழ்க்கையே தற்பொழுது தலைகீழாக மாற இருக்கிறது. அப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் தொடக்கத்திலே இந்த யோகமானது உருவாக இருக்கிறது. இந்த அற்புதமான நிகழ்வு மூன்று கிரகங்களின் ஒரே ராசியில் இணையும் பொழுது நடக்க இருக்கிறது. மார்ச் மாதத்தில் சூரியன், சனி மற்றும் சுக்கிரன் முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு மீன ராசியில் இணைகின்றனர். இதனால் இந்த நிகழ்வானது குறிப்பிட்ட ராசிக்காரர்களுக்கு பலவிதமான அற்புதமான வாய்ப்புகளையும் வாழ்க்கையில் நேர்மறையான மாற்றங்களையும் வழங்க இருக்கிறது. இந்த யோகத்தால் தற்பொழுது முக்கியமாக அதிர்ஷ்டம், வெற்றி, சக்தி, சமூகத்தில் அந்தஸ்து அனைத்துமே கிடைக்க இருக்கிறது. யோகத்தால் அதிர்ஷ்டம் அடைய போகும் முக்கியமான அந்த ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை இந்த வீடியோவில் முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசி இதில் இருக்கிறதா என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அதில் முதல் ராசியாக கடக ராசி. கடக ராசி அன்பர்களே, கடக ராசிக்காரர்களுக்கு இந்த யோகமானது மிகப்பெரிய அளவில் சாதகமான பலவிதமான நல்ல மாற்றங்கள் அனைத்தையும் தற்பொழுது வழங்க இருக்கிறது. வாழ்க்கையின் பல்வேறு துறைகளில் அவர்களுக்கு, அதாவது கடகராசி அன்பர்களுக்கு வெற்றி மேல் வெற்றி தற்பொழுது வந்து குவிய இருக்கிறது. வேலையில் இருப்பவர்கள் தற்பொழுது பதவி உயர்வு அல்லது புதிய வேலை வாய்ப்பு போன்ற பொறி அதாவது பெரிய முன்னேற்றத்திற்கான வாய்ப்பு மட்டுமே தற்பொழுது கடகராசி அன்பர்களை தேடி வர இருக்கிறது. நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் உங்களது முயற்சிகள் மூலமாக மிகப்பெரிய அளவில் அங்கீகாரம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு கடகராசி அன்பர்களுக்கு அதிகமாகவே இருக்கிறது. சக ஊழியர்களின் ஆதரவு உங்களையானது வேலை பார்க்கும் இடத்தில் வந்து உற்சாகப்படுத்தும். நிதி ரீதியாக பொறுத்த வரைக்கும் கடகராசி அன்பர்களுக்கு நீங்கள் பணத்தை சேமிப்பதில் வெற்றி பெறலாம். அதாவது மார்ச் மாதத்தில் இருந்து உங்களது வாழ்க்கையை உச்சத்திற்கு செல்ல இருக்கிறது. இது உங்கள் எதிர்காலத்திற்கு மிக பெரிய அளவில் பாதுகாப்பை ஏற்படுத்தி தரும். தனிப்பட்ட அல்லது வணிக நோக்கங்களுக்காக நீங்கள் ஒரு நீண்ட தூர பயணத்தை தற்பொழுது மேற்கொள்ளலாம். இந்த காலகட்டத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டால் உங்களது பல லட்சியங்களை நீங்கள் நிறைவேற்றி கொள்ளலாம். அப்படி ஒரு அம்சமான நன்மையான மாதம் மார்ச் மாதத்திலிருந்து உங்களுக்கு கடகராசி அன்பர்களை உங்களுக்கு தொடங்க இருக்கிறது. அப்பொழுதிலிருந்து நீங்கள் நிதி ரீதியாக உங்களுக்கு பண வரவு ஆனது அதிக அளவில் அதிகரித்து காணப்படும். அந்த பணத்தை நீங்கள் சேமிப்பதன் மூலம் மட்டுமே நீங்கள் உங்களது வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் வெற்றிக்கு செல்ல முடியும்.
அதாவது பல நாட்களாகவே நிதி பற்றாக்குறை காரணமாக கடகராசி அன்பர்கள் கவலைப்பட்டு கொண்டு பணமே இல்லாத சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு இருப்பீர்கள். தங்களுக்கு இப்பொழுது உச்சமடைய இருக்கிறது. யோகத்தால் மிகப்பெரிய அளவில் வாழ்க்கையே வந்து மாற இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் தான் உங்களுடைய வாழ்க்கைக்காக அதற்கான முயற்சிகளை எடுத்து அதன் மூலம் வர இருக்கும் நிதி ஆதாயத்தை சேமித்து வைப்பதன் மூலம் பின் காலத்தில் அது எதிர்காலத்தில் உங்களுக்கு அது மிகப்பெரிய அளவில் உதவியாக இருக்கும். இத்தனை நாட்களாக பலவிதமான கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டு வந்த கடகராசி அன்பர்களுக்கு தற்போதிலிருந்து அருமையான நாளாக இருக்கிறது. அதாவது மார்ச் ஒன்றிலிருந்து நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு வாழ்க்கையின் உச்சத்திற்கு செல்ல இருக்கிறீர்கள். அடுத்தபடியாக இரண்டாவது ராசியாக தனுசு ராசி. தனுசு ராசியின் நான்காவது வீட்டிற்கு தற்பொழுது யோகமானது உருவாக இருக்கிறது. இதனால் தனுசு ராசிக்காரர்களுக்கு பல்வேறு நன்மைகளை மட்டுமே தற்பொழுது இந்த யோகமானது அளிக்க இருக்கிறது. இந்த சுபயோகம் வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு ஆறுதலையும் ஆடம்பர வாழ்க்கையும் தர இருக்கிறது. சொத்து அல்லது வாகனம் என்று கூடுதல் சொத்துக்களை வாங்குவதற்கு வாய்ப்பு தனுசு ராசிக்காரர்களுக்கு தற்பொழுது இருக்கிறது. பல வருடங்களாகவே ஏதாவது வாகனம் சொத்து வாங்க வேண்டும் என்று தனுசு ராசி அன்பர்கள் பல வருடங்கள், ஒரு வருடம் இரண்டு வருடம் அல்ல, பல வருடங்களாக நீங்கள் முயற்சித்துக் கொண்டே இருந்திருப்பீர்கள். தற்பொழுது அது உங்களுக்கு கைகூடி வர இருக்கிறது. உங்களுடைய குடும்ப சூழலானது மிகவும் இணக்கமானதாக இருக்கிறது. உங்களது குடும்ப உறுப்பினர்களுடன் உறவானது மேலும் வலுவடைந்து காணப்படும். நிம்மதியான சூழல் வந்து தனுசு ராசி அன்பர்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் உங்கள் வாழ்க்கை துணையுடனான நெருக்கம் வந்து அதிகரித்து காணப்படும். இது உங்களை உணர்வு ரீதியாக மேலும் பலப்படுத்தலாம். சமூகத்தில் உங்கள் இமேஜ் வந்து அதிக அளவில் மேம்பட்டு காணப்படும். இதன் விளைவாக மரியாதை மற்றும் அங்கீகாரம் வந்து அதிக அளவில் தனுசு ராசி அன்பர்களுக்கு கிடைக்க இருக்கிறது. நீண்ட நாட்களாக உங்களது குடும்ப உறவினர்களுடன் இருந்த சண்டை சச்சரவு அனைத்தும் நீங்கி மார்ச் மாதத்திலிருந்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ இருக்கிறீர்கள். அது மட்டுமல்ல, கணவன் மனைவி இருவருக்கும் இடையில் தேவையில்லாத பிரச்சனைகள் அனைத்தும் வந்து கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது அந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி நீங்கள் நிம்மதியான வாழ்க்கையை வாழ இருக்கிறீர்கள். இது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மையை மட்டுமே ஏற்படுத்தும். இது மட்டுமல்ல, உருவாக இருக்கின்ற இந்த யோகத்தால் உங்களது வாழ்க்கை தற்பொழுது அடுத்த கட்டத்திற்கு வந்து செல்ல இருக்கிறது. நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு வாழ்க்கையானது தலைகீழாக மாற இருக்கிறது. இதுவே உங்கள் வாழ்க்கைக்கு மிகப்பெரிய அளவில் நன்மை ஒன்றையும் ஏற்படுத்த போகிறது.
தனுசு ராசி அன்பர்கள் நீண்ட நாட்களாகவே வந்து மனதில் போட்டு வைத்திருந்த, நீண்ட நாட்களாகவே வாங்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இருந்த அனைத்து பொருட்களையும் மார்ச் ஒன்றிலிருந்து வாங்குவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. ஏனென்றால் அந்த அளவிற்கு உங்களுக்கு நிதி பற்றாக்குறை வந்து அதிகரித்து காணப்படும். நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் உங்களுக்கு பதவி உயர்வு ஏற்பட்டு சம்பள உயர்வு அதிகரிக்கும். இதன் காரணமாக உங்களுக்கு நிதி நிலையானது மேம்படும். அதன் மூலமாக நீங்கள் நினைத்ததை, பல வருடங்களாக நினைத்து கொண்டு இருந்ததை தற்பொழுது வாங்குவதற்கான முயற்சியில் ஈடுபடுவீர்கள். அதை வாங்கி முடிப்பீர்கள். அப்படி ஒரு உச்சம் தற்பொழுது உங்களுக்கு யோகத்தால் நடக்க இருக்கிறது. இதனால் உங்களது வாழ்க்கையே மார்ச் ஒன்றிலிருந்து முன்னேற்றமாக இருக்க போகிறது. இத்தனை நாட்களாக கவலை மேல் கவலையை பட்டு கொண்டிருந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு மார்ச் ஒன்றிலிருந்து உங்களது வாழ்க்கை உச்சத்திற்கே செல்ல இருக்கிறது. அடுத்தபடியாக மீன ராசி. மீன ராசி அன்பர்களை, இந்த யோகத்தால் மீன ராசிக்காரர்களுக்கு மிக பிரகாசமான எதிர்காலம் தற்பொழுது காத்து கொண்டு இருக்கிறது. இந்த அரிய கிரகநிலை உங்கள் அவர் உங்களுடைய ராசிகளில் மிக பெரிய அளவில் நன்மையான தாக்கத்தை ஏற்படுத்த இருக்கிறது. இந்த சக்தி வாய்ந்த கிரகநிலை உங்கள் தன்னம்பிக்கையை அதிகரிக்கும். இது உங்கள் வாழ்க்கையில் உள்ள அனைத்து தடைகளையும் தாண்டி வர உதவு உதவுவதாக இருக்கும். வியாபாரிகளுக்கு இந்த யோகமானது புதிய வாய்ப்புகளை வழங்க இருக்கிறது. கூட்டு வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு மிகப்பெரிய ஒப்பந்தம் ஒன்று கைகூடி வர இருக்கிறது. தொழில் புரிவோர், அதாவது வேலை பார்க்கும் இடத்தில் வந்து இல்லைன்னா சொந்தமாக தொழில் செய்து கொண்டு இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வந்து தற்பொழுது முன்னேற்றமானது ஏற்பட இருக்கிறது. தனிப்பட்ட வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் திருமணம் அதாவது திருமணமானவர்கள் தங்கள் உறவுகளில் அமைதியையும் மகிழ்ச்சியும் தற்பொழுது அனுபவிப்பீர்கள். திருமண வாழ்க்கையில் நீண்ட நாட்களாக தேவையில்லாத பிரச்சனைகளில் மீனராசி அன்பர்கள் சிக்கி வந்து இருப்பீர்கள். கணவன் மனைவி இடையே தேவையில்லாத சிறு சிறு பிரச்சனைகள் வந்து கொண்டே இருந்திருக்கும். இதனால் நிம்மதி இல்லாத வாழ்க்கையை மீனராசி அன்பர்கள் வாழ்ந்து கொண்டே வந்திருப்பீர்கள். தற்பொழுது அது எல்லாமே நீங்கி இருக்கிறது. திருமணம் ஆகாதவர்கள், நீண்ட நாட்களாக வரன் தேடி அலைந்து கொண்டு இருந்தவர்களுக்கு தற்பொழுது உங்களுக்கு பொருத்தமான வரனானது அமைய இருக்கிறது. இந்த சாதகமான கட்டம் வந்து இந்த சாதகமான அனைத்துமே உங்கள் வாழ்க்கையில் உள்ள அனைத்து துறைகளிலும் இருப்பவர்களுக்கு மிக பெரிய அளவில் முன்னேற்றத்தையும் செழிப்பையும் ஏற்படுத்த போகிறது. இனிமேல் வந்து நீங்கள் எதை பற்றியுமே கவலைப்பட தேவையே இல்லை. மீனராச மீனராசி அன்பர்களே, அதாவது தற்பொழுது உருவாகி இருக்கின்ற யோகம் காரணமாக உங்களது வாழ்க்கையே வந்து உச்சத்திற்கு செல்ல இருக்கிறது. இதன் மூலமாக உங்களுக்கு நன்மை மட்டுமே காத்து கொண்டு இருக்கிறது. நீங்கள் இனிமேல் எதை பற்றியும் கவலைப்படவே தேவையில்லை மீனராசி அன்பர்களே. தற்பொழுது உருவாக இருக்கின்ற இந்த யோகத்தால் முக்கியமாக மூன்று ராசிக்காரர்களுக்கு பண ரீதியாக எந்த ஒரு பிரச்சனையும் மார்ச் ஒன்றிலிருந்து இல்லை. நிதி நிலை வந்து மேம்பட்டு காணப்படும். முக்கியமாக கடகராசி, தனுசு ராசி, மீனராசி மூன்று பேருக்கும் வந்து உங்களது வாழ்க்கை தலைகீழாக மாறி நீங்கள் உச்சத்திற்கே செல்ல இருக்கிறீர்கள். இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.